தமிழகத்திலே இல்லாத பிரச்சனைய கற்பனையா மக்கள் மத்தியிலே கிளப்பிவிட்டு தமிழகத்தில் ஒரு கொந்தளிப்பை எப்பொழுதும் வைத்திருக்க வேண்டும் என்று முதல்வர் ஸ்டாலின் நினைத்தது வன்மையாக கண்டிக்கத்தக்கது பார்லிமெண்ட் டீலிமிட்டேஷன் பத்தி பிரதமர் சொல்லியிருக்காரா அல்லது அரசாங்கம் சொல்லியிருக்கா ஜனாதிபதி இருக்காங்களா இல்ல பார்லிமென் தேர்தல் கமிஷன் சொல்லி இருக்கா ஒண்ணுமே இல்லாதபோது டீலிமிஷன் பத்தி பேசுறது உண்மையிலேயே மோசடி வேலை இதுல ஸ்டாலின் அவர்கள் ஈடுபட தேவையில்லை ரெண்டாவது எதுக்கெடுத்தாலும் எடுத்தாலும் சர்வ கட்சி கூட்டம் சமபந்தி போஞ்சனும் இது என்ன வேலை ஆகவே மக்களை ஏமாற்றி திசை திருப்புகின்ற என்ற செயல் வன்மையாக கண்டிக்கத்தக்கது இரண்டாவது தமிழ் மொழிக்கு ஆபத்தே முதலமைச்சர் குடும்பத்தாளங்கிறேனா நீங்க ஹிந்திய வளர்த்து தமிழை அழிக்கிற சன்சைன் ஸ்கூல் இருக்கீங்க முதல்ல மாண்பு முதல்வருக்கு தமிழ் பற்று எழு சன்சைன் பள்ளிக்கூடத்தை மூடி சொல்லல உங்க தகப்பனார் கொண்டு வந்த சமச்சீர் கல்வி கூடமா மாத்துங்க இல்லைனா ஸ்டாலின் அவர்களுக்கு அவர் குடும்பத்திற்கு தமிழை அழிப்பதுதான் நோக்கம் தமிழ் பற்று கிடையாது என்று நான் குற்றம் சாட்டுகிறேன்

சரியான முறையில் முறையில சீமான்பர்கள் விமர்சித்து வர்றதுனால ராமசாமியின் கை கூலிகள் இந்த மாதிரி மோசமான நடவடிக்கைல ஈடுபட்டு கொண்டிருக்காங்க இது வன்மையாக கண்டிக்கத்தக்க நடவடிக்கை அவர் அவர் இந்த அதாவது வந்து பெண்கள் நான் ஒரு விஷயம் சொல்றேன் கோர்ட்டில் இருக்கிற இருக்கே சட்டப்படி நீதிமன்றம் நடத்தட்டோம் ஆனால் எல்லாரோட கவனத்துக்காக சொல்கிறேன் சமீபத்தில் உச்ச நீதிமன்றம் தி கான்சென்சுவல் ரிலேஷன்ஷிப் பிட்வீன் டூ அடல்ட்ஸ் இஸ் நாட் எ கிரிமினல் ஆக்டுன்னு தீர்ப்பு கொடுத்துருக்கு அதனால் சட்ட அதோட கடமை சேட்டம் ஆய்வாளர் என்னத்துக்கு அதுக்கிரமத்தில் ஈடுபடணும் ஆகவே இந்த அரசாங்கம் அவங்களால் தாங்க முடியல இவே ராம்சாமி நாயக்கரோட பொய் உருவத்தை கொஞ்சம் கொஞ்சமாக சிதைத்து கொண்டு இருக்கிறார் சீமான்

கேன்சல் பண்ணீங்க அறம் செய்ய விரும்புங்கிறத எடுத்தீங்க அன்னையும் பிதாவும் முன்னேறி தெய்வம்ங்கிறத எடுத்தீங்க ஆகவே தீய சக்திகள் ஆட்சிக்கு வந்த காரணத்தால் அறுபத்தேழுல இருந்து சோஷல் இது நன்னடத்தை கெட்டு போச்சு வீணா போச்சு திரவிடியன் ஸ்டாக்க தமிழ்நாட்டில இருந்து அடித்து விரட்டாமல் இந்த பள்ளிக்கூடத்தில் நடக்கிற பாலியல் வன்முறையை நிறுத்த முடியாது